Welcome to Nam Tindivanam. நம்ம திண்டிவனம் Nehru street ல இருக்க ஜிடி தங்க மாளிகையில் அக்ஷய திதியை முன்னிட்டு வர மே பத்து மற்றும் பதினொன்றாம் தேதிகளில் சிறப்பு தள்ளுபடி இருக்குங்க. மேலும் இதன் தொடக்க நாளான மே பத்தாம் தேதி நகைகள் வாங்குற முதல் பத்து வாடிக்கையாளர்களுக்கு ஐந்து கிராம் வெள்ளி காயின் தர போறாங்க. இந்த ஆஃபரை பயன்படுத்திக்கோங்க. நம்ம ஜிடி தங்க மாளிகையில் அக்ஷய திதியை முன்னிட்டு ஒரு கிராம் தங்கத்துக்கு ஐநூறுரூபா வரைக்கும் தள்ளுபடி இருக்குங்க. மேலும் nine one six twenty two carat K D M தங்க நகைகளுக்கு சேதாரம் எட்டுல இருந்து பன்னெண்டு சதவீதம் மட்டும்தாங்க. செய்கூலி முற்றிலும் இல்லை. மேலும் பதினெட்டு கேரட் தங்க நகைகளுக்கு செய்கூலி சேதாரம் முற்றிலும் கிடையாதுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வாங்குற நைன் ஒன் சிக்ஸ் தங்க நாணயங்களுக்குமே செய்கூலி சேதாரம் முற்றிலும் இல்லை. விவிஎஸ் வைர நகைகளுக்கு ஒரு கேரட்டுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் தள்ளுபடி இருக்கு. டிஆர் வெள்ளி நகைகளுக்கு ஒரு கிராமுக்கு மூன்று ரூபாய் வரைக்கும் தள்ளுபடி இருக்குங்க. செய்கூலி சேதாரம் முற்றிலுமே கிடையாது. மேலும் நம்ம ஜிடி தங்க மாளிகையில் அக்ஷய திதியை முன்னிட்டு வைர வெள்ளி தங்க நகைகளில் நிறைய புது புது கலெக்ஷன்ஸில் நிறைய டிசைன்ஸுமே வந்திருக்குங்க. மேலும் இந்த அக்ஷய திதியில் நகை வாங்குற அனைத்து வாடிக்கையாளருக்குமே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க ஸ்பெஷல் கிஃப்ட்ஸுமே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அக்ஷய திதியில் நம்ம ஜிடி தங்க மாளிகையில் நகை வாங்கி இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு நிறைய நகை சேர்க்கறதுக்கு நம்ம ஜிடி தங்க மாளிகை சார்பாக வாழ்த்துறாங்க.